வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை கானா Vinoth அவர்களுக்கான கேப்டன்சி எப்படி இருந்துச்சுன்னு கேக்குறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் கானா Vinoth அவர்களுக்கான கேப்டன்சி நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு சின்ன மிஸ்டேக் என்னன்னா, வார வாரம் வர்ற கேப்டன் எல்லாமே பண்ற தப்பதான் நம்ம கானா Vinoth பண்ணிருக்காப்ல. வார வாரம் வர்ற கேப்டன் எல்லாமே நம்ம பாரு போடுற டீலிங்க்கு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பாருவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா அழகா மேனிபுலேட் பண்ணி இந்த வேலையை நாங்க இப்படித்தான் பார்ப்போம், இந்த வேலையை இவ்வளவுதான் பண்ண முடியும், இதுக்கு மேல பண்ண முடியாது, இந்த டைம்ல தான் பார்ப்போம், அந்த டைம்ல தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ரூலை போடுவாங்க. அந்த ரூலுக்கு எல்லா கேப்டனும் தலையாட்டிடுறாங்க. போன வாரம் பார்த்திருப்பீங்க, நம்ம அமித் அவர்கள் பயங்கரமா தலையாட்டினாப்ல. அதுக்கு தான் போன வாரம் அமித் அவர்கள் பயங்கரமான செருப்படி வாங்கினாப்ல. அதே தப்பதான் இந்த வாரம் Vinoth அவர்களும் பண்ணாப்ல. Vinoth பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பெஸ்டா பண்ணாரு, இல்ல நான் சொல்லவே மாட்டேன். ஆனா ஒரு சில இடங்கள்ல பாரு அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொன்னா உடனே விட்டுட்டு வந்துடுறாரு. சரி ஓகே, நீ இப்ப பாக்கலையா, அப்புறம் பாக்குறியா, சரி ஓகே அப்படி சொல்லி கிளம்பி வந்துடுறாரு. ஆனா வீட்டுக்குள்ள வேற யாராச்சும் வேலை செய்யாம இருந்தா அதை பண்ணுங்க, ஏன் பண்ணாம இருக்கீங்க, என்னாச்சு, இதை பண்ணலையா அதை பண்ணலையான்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த தப்புகள்னால இன்னைக்கு கானா Vinoth அவர்கள் ரோஸ்ட் ஆகுறாப்ல. ஆனா எனக்கு தெரிஞ்சு பெரிய ரோஸ்ட் இருக்காது. ஏன்னா கானா Vinothக்கு சப்போர்ட்டிவா சேதனை பேசினதை நான் கேள்விப்பட்டேன். இன்னைக்கான எபிசோட்ல நம்ம கானா Vinoth அவர்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் கிடைச்சதா கேள்விப்பட்டேன். மொத்தம் ஒரு 3 பேருக்கு சப்போர்ட் கிடைச்சிச்சு போல. ஒன்னு கனி அவர்கள், இன்னொன்னு கானா Vinoth, இன்னொன்னு நம்ம திவ்யா அவர்கள். 3 பேருக்குமே இன்னைக்கு பயங்கரமா சேதனை சப்போர்ட் கொடுத்ததா கேள்விப்பட்டேன். பயங்கரமான கைத்தட்டெல்லாம் வந்ததா கேள்விப்பட்டேன். அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அந்த வகையில கேப்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ள கேட்கறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் திவ்யா தான் எந்திரிச்சு பேசுற மாதிரி காமிக்கிறாங்க. திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் எப்ப எந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண போனாலும் ஒரு மாதிரி ரூடா பேசுறாங்க சார், ஒரு மாதிரி ரூடா தான் பதில் சொல்றாங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியல சார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன கேட்டா அந்த மனுஷன் அப்படி பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. அந்த மனுஷன் அப்படிலாம் பண்ணல. அந்த மனுஷனுக்கான பேச்சே அப்படித்தான் இருக்கும். அந்த மனுஷன் எப்பவுமே அப்படிதான் பேசுவார். அவர்கிட்ட போயிட்டு நானே சாப்பிட்டியானேன்னு கேட்டா, ஏப்பா இன்னும் சாப்பிடலப்பா, இனிதான் கொடுப்பாங்க சாப்பாடு, நீ சாப்பிட்டியா, ஏன் என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்டுக்கிட்டே இருக்க, எனக்கு இன்னும் சாப்பாடு கொடுக்கலப்பா, அந்த மாதிரி தான் அவர் பேசுவார். அவருக்கான பேச்சே அப்படிதான் இருக்கு, ஓகேவா. ஆனா திவ்யா அதை ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டு உன்னா கானா Vinothஐ போட்டு ஒரு மாதிரி அடிக்கிறாங்க. நான் பல இடங்கள்ல கவனிச்சேன். முக்கியமா இந்த வாரம் பல நேரங்கள்ல அந்த மனுஷன் சாதாரணமா பேசுறத அவங்க ஒரு பிரச்சனையா உருவாக்கியிருக்காங்க. ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னால கொடுக்க முடியும். கிச்சன் டீம்ல இருக்க நம்ம திவ்யா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பப்பாளி பழத்தை வெட்டி வச்சிருந்தாங்க. அப்ப எல்லாரும் அவங்களுக்கான ஷேர் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு ஷேர் மட்டும் அங்க இருந்திருக்கு போல, யாரும் எடுத்துட்டு போல. அப்போ ஒரு தடவை சொல்லியிருக்காங்க திவ்யா கானா Vinoth சொல்லியிருக்காங்க. அப்ப கானா Vinoth என்ன பண்ணாருன்னா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையுமே சொல்லிட்டாரு, அப்பா யாரோட பப்பாளி பழமும் அங்க இருக்கு எடுக்கல, அப்பா எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்லிட்டாரு. சொன்னப்புறம் கூட திரும்ப திரும்ப திவ்யா கூட்டு, ஏங்க அதை கொஞ்சம் சொல்லுங்க, அது பாருங்க ஈ ஆடுதுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம கானா Vinoth என்ன சொல்லுவாருன்னா, ஏமா நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேமா, யாரும் எடுக்க வரலன்னா நான் என்னமா பண்ண முடியும், எல்லார்ட்டையுமே வாயிலாம ஊட்ட முடியும், எனக்கு தெரியலமா, எல்லார்ட்டையும் சொல்லிட்டேமா, நீ ஒரு மூடி போட்டு மூடி வைமான்னு சொல்லிட்டு தான் சொன்னார். அதுக்கு டக்குன்னு திவ்யா எப்படி ரியாக்ட் ஆனாங்க தெரியுமா? ஏங்க மூடி எல்லாத்தையும் போட்டு மூடி வைக்க முடியாதுங்க, மூடிலாம் காலி ஆயிருச்சு, அங்கங்க எவ்வளவு சாப்பாடு மூடி வச்சிருக்கு பாருங்க, யாருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கேட்டு கொடுங்கன்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெடிச்சிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல கானா Vinoth ஒரு மாதிரி ரியாக்ட் ஆயிருப்பாரு. ஏன்டா நான் என்னடா பண்ணேன், கேட்டுட்டேன், யாரும் ஆன்சர் கொடுக்கலன்னு சொன்னேன், அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும், ஏன்டா ஏன்டா கத்துறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் முழிச்சிருப்பாரு. இந்த மாதிரிதான் திவ்யா பண்றாங்க. அப்ப திவ்யா எந்திரிச்சு அப்படி சொன்னோன்னே Vinoth அவர்கள் அந்த இடத்துல எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, சார் சுத்தமா இருக்க இடத்த நான் எவ்வளவு சார் கூட்ட சொல்ல முடியும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப திவ்யா அவர்கள் அந்த சுத்தத்தை பத்தி பேசியிருப்பாங்க. கிச்சனுக்குள்ள குப்பையாவே இருந்துச்சு சார், அந்த மேட்டரை நான் கானா வினோத் சொல்லும் போது கானா வினோத் ரூடாவே பதில் சொல்றாரு, ஆன்சர் அப்படிங்கிறது சரியில்லைன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்லியிருப்பாங்க போல. அப்ப வினோத் சொல்றாரு, சார் கிச்சன் கிளீனா தான் இருக்கு சார், கிளீனா இருக்க இடத்த நான் எப்படி சார் பெருக்க சொல்லிட்டே இருக்க முடியும், சுத்தமா தான் இருக்கு சார், இடம் எல்லாமே சுத்தமா தான் இருக்கு, சுத்தமா இருக்க இடத்த பெருக்கு பெருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க சார், நான் என்ன சார் பண்ணணும்னு சொல்லிட்டு கானா வினோத் கேட்கிறாப்ல. தயவு செய்து இந்த கப்புள்ஸை கொஞ்ச நேரம் எங்கேயோ போக சொல்லுங்க, மண்டை கிறுக்காவுது, நான் ப்ரோமோ பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இந்த கவர் கப்புள்ஸ் ஒரு மாதிரி எல்லையை தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த அம்மாக்கு அவங்க அம்மா பார்த்து பயம்லாம் இல்ல ப்ரோ, இந்த அம்மா ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, ஒரு மாதிரிப்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கு, அதை நம்ம அடுத்த வீடியோல அட்ரஸ் பண்ணலாம். அந்த வகையில ஆமா இந்த ப்ரோமோ பத்தி பேசுவோம். அந்த வகையில கானா வினோத் என்ன சொல்றாருன்னா, சுத்தமா தான் இருந்துச்சுன்னு சொல்றாப்புல. அப்ப அந்த இடத்துல நம்ம சேதனை சொல்றாங்க, சுத்தமாலாம் இல்ல, நாங்களும் பார்த்தோம், கேமராவும் பார்த்துச்சு, எங்கேயுமே சுத்தமாலாம் இல்ல, சுத்தமா இல்ல, எதுக்கு சுத்தமா இல்ல அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் கேட்கிறாப்ல. உடனே அந்த இடத்துல வினோத் அண்ணன் என்ன சொல்றாப்லன்னா, சார் இங்க பாருங்க சார், நான் ஒரு 10-15 தடவை நான் பாரு கிட்ட போய் சொல்றேன், பாரு அந்த இடத்த பெருக்கு, அந்த இடத்த பெருக்குன்னு சொல்லிட்டு, அவ பெருக்க மாட்டுக்கா சார், அவ வரவே மாட்டுக்கா, நான் இப்பதான் பண்ணுவேன் அப்பதான் பண்ணுவேன் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா, இதுக்கு மேல நான் என்ன சார் பண்ண முடியும்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் அந்த இடத்துல கேட்கிறாப்ல. இதுல ஆக்சுவலா பாரு வந்து சரியான சோம்பேறி ப்ரோ, சத்தியமா சொல்றேன், பாரு சரியான சோம்பேறி, ஒரு வேலையை செய்ய மாட்டேங்குது ப்ரோ. இது அரோராவை குறை சொல்லுது. ஓகேப்பா அரோரா சோம்பேறி தான், இல்ல நான் சொல்ல மாட்டேன், நீ முத வீட்டுக்குள்ள கரெக்டா இருக்கியா, நீ வேலையெல்லாம் பாக்குறியா, இல்ல இதை பெருக்க சொன்னது என்ன பண்ண தெரியுமா, அப்படி பெருக்கிட்டே இருக்கும்போது 4 குப்பையை மட்டும் அப்படி எடுத்துட்டு மீதி குப்பையை ஃப்ரிட்ஜுக்குள்ள தள்ளிடுது, கரெக்ட் கரெக்ட்னு சொல்லிட்டு. இது ஒரு இலவு வேலையை பார்க்க மாட்டேங்குது. இதோட முழு வேலையே அப்படியே கமாரின அண்ணா அப்படின்னு மாதிரி பாக்குறது மட்டும் தான் இதோட முழு வேலை. அதை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள அது வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்குது. அது எங்கேயோ போயிட்டு இருக்கு கைஸ். இன்னைக்கு காலைல வேற தண்ணிக்குள்ள வச்சு ஏதோ பேசியிருக்காங்க. பிக் பாஸே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற லெவலுக்கு தண்ணிக்குள்ள வச்சு ஒரு கதை பேசியிருக்காங்கன்னா எந்த லெவலுக்கு கதை இருக்கும் பாருங்க. பேபி பேபின்னு சொல்றாங்க, பேபி தான் நினைக்கிறேன், என்னமோ தெரியல கைஸ், என்ன என்ன அளவுன்னு தெரியல. அப்ப அந்த இடத்துல சேதன் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு தடவை சொல்லும் போதே அவங்க அந்த வேலையை செஞ்சிருந்தாங்கன்னா நீ 10 தடவை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நீ எதுக்கு 10 தடவை சொல்லணும், ஒரு தடவை நீ சொல்லும் போதே அவங்க அந்த வேலையை செய்யணும், அந்த மாதிரி தான் நீ கொண்டு போயிருக்கணும், அந்த மாதிரி நீ கொண்டு போலையா. அது மட்டும் இல்லாம கிளீனிங் டீம் கூட நீ ஒரு டீலிங் போட்டு என்னப்பா டீலிங் சொல்லி கேக்குறாங்க. அந்த டீலிங்கை கரெக்டா கேட்டாப்லான்னு, ஏன்னா இந்த டீலிங்கை கேட்டா கரெக்டா இருக்கும் நான் யோசிச்சேன். ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா, இவ்வளவு பெரிய வீடுப்பா, நாங்க 2 பேர் தான் இருக்கோம், அதனால ஒரு நாள் நாங்க டீலக்ஸ் ரூமை பெருக்குவோம், ஒரு நாள் நாங்க பிக் பாஸ் ஹவுஸ் பெருக்குவோம், ஒரு நாள் நாங்க ஹாலை பெருக்குவோம், ஒரு நாள் நாங்க கக்குச பெருக்குவோம், ஒரு நாள் நாங்க காமோ பெருக்குவோம், ஒரு நாள் வந்து நாங்க கிச்சனை பெருக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டுன்னு ஒவ்வொரு இடத்த தான் இவங்க வேலை பார்ப்பாங்களாம். அப்ப ஒரு நாள் நீ டீலக்ஸ் ரூமை பெருக்கிற, அடுத்த நாள் நீ பெருக்காம விட்டேன்னா அந்த ரூம் நாறிடுமே. அப்ப அடுத்த நாள் யாரு வந்து பெருக்குவா, எங்க தாத்தா வந்து பெருக்குவாரோ. இப்படிதான் இவங்க டீலிங்க போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் இப்படி கிடையாது ப்ரோ. டீமை பிரிச்சு விடுறாங்களா, டெய்லி நைட் எல்லா இடமும் கிளீன் ஆயிரும், டெய்லி நைட் எல்லா இடமும் கிளீன் பண்ணிடுவாங்க, கரெக்டா கிளீனிங் நடக்கும். ஆனா இவங்க ரொம்ப புதுசா, நாங்க ஒரு நாளைக்கு இங்க தான் பண்ணுவோம், ஒரு நாளைக்கு அங்க தான் பண்ணுவோம், அதுவும் சரியா பண்ணல ப்ரோ. அதே பல நாள் நைட்டு பண்ணவே இல்லை. அதை வினோத் சரியா கேட்கல, அதுக்கு தான் இப்ப வினோத்துக்கு அடி விழுது. அவர் போயிட்டு சாண்ட்ரா கிட்ட கேட்பாரு, சாண்ட்ரா இந்த இடத்த கொஞ்சம் பெருக்கல, என்ன இந்த கொஞ்சம் பெருக்கிறேன், ஏங்க நேற்று காலையில தாங்க பெருக்கினேன், நான் நாளைக்கு நைட்டு தான் பெருக்க முடியும், இந்த மாதிரி ஆன்சரை கொடுத்துட்றாங்க. அப்போ வினோத் அந்த இடத்துல புஷ் பண்ணி கேட்காம அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, சரி ஓகே, சரி நேற்று காலைல பெருக்குனீங்களா, சரி பரவாயில்ல விடுங்க, நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு என்ன சொல்லுவாருன்னா, ஏங்க அவங்க நேற்று தான் பெருக்குனாங்க, நாளைக்கு காலைல பெருக்கிறேன்னு சொல்றாங்க, அதுக்கு மேல நான் என்னங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் வந்து ஒரு தலையா ஒரு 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 ஃபோர்ஸ் பண்ண மாட்டேங்காரு, நீ பெருக்குமா, நீ பெருக்கிதான் ஆகணும்னு சொல்லி பண்ண மாட்டேங்காரு. அமித் என்ன தப்பு பண்ணாரோ சேம் அதே தப்பை தான் கானா வினோத்தும் பண்ணாரு. கானா வினோத்தும் பண்ணாரு. பாரு போடுற எல்லா டீலிங்க்கும் தலையாட்டிட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணா ஓகே அப்படி பண்ணா ஓகேன்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு போயிடுறாரு. தலையாட்டி பொம்மையா மாறிடுறாங்க. அதனால தான் நம்ம சேதனை அடிச்சு போட்டு பொழகிறாப்ல. கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டா டெய்லி வீட்டை கிளீன் பண்ணணும், அதுதான் அவங்களுக்கான வேலை. அந்த வேலையை நீங்க பண்ண சொல்றதை விட்டுட்டு அவங்களுக்கான டீலிங் அவங்களுக்கான கண்டிஷன்லாம் நீங்க போய் ஓகே சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்ன விஷயம்? அவங்களுக்கான கண்டிஷன்ஸ்க்கு நீங்க ஏன் ஓகே சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கானா வினோத் அவர்களை போட்டு அடி பொழந்துட்டாப்ல. கானா வினோத் போன வாரமே கொஞ்சம் தெளிஞ்சிருக்கணும், அவரு திரும்ப திரும்ப தப்பு தான் பண்றாப்ல. போன வாரமே சேதனே ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க, இங்க பாருங்க கானா வினோத், நீங்க யாரு கூட எல்லாம் இருக்கீங்களோ அவங்கள வச்சுதான் உங்களுக்கான பேர் கரெக்டா வெளியே வரும். நீங்க இப்ப இருக்கிற ஆட்கள் மூலமா உங்களுக்கான பேர் வந்து டேமேஜ் ஆகுது, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சேதனை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாப்ல. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் நான் அங்கத்தான் இருப்பேன், எனக்கு என் ஃப்ரெண்டும் முக்கியம், என் ஃப்ரெண்டோட பொண்டாட்டி சாரி ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு முக்கியம்னு சொல்லிட்டு பாரு காமு கூட சுத்தினா யார் என்ன பண்ண முடியும்? இப்ப காமு கூட மட்டும் சுத்திட்டு இருந்தாருன்னா பெருசா தெரியாது, ஏன்னா காமு பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அந்த மனுஷன் டாக்ஸிக் இல்ல, கொஞ்சம் ஓகேவா இருக்காப்ல. ஆனா பாரு கூட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கான ஆட்டம் நாரி போயிருமே, உங்களுக்கான ஆட்டம் அப்படிங்கிறது குப்பைக்குள்ள போயிரும். அந்த விஷயம் தான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல இருக்க முக்காவாசி பேரு ஹைஜீனா நினை தெரியாம இருக்காங்க ப்ரோ. வீடை எப்படி சுத்தமா வைக்கணும், ஒரு குப்பை காலுக்குள்ள அப்படி கடந்துச்சுன்னா நடக்கும்போது ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும், அந்த ஃபீல்லாம் இல்ல அவங்களுக்கு. அவங்க ரொம்ப ஜாலியா செருப்பு போட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஜாலியா செருப்பு போட்டு சுத்துறதுனால அந்த தர இருக்கிற நச நச அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப செருப்பு போடாம நடக்க சொல்லுங்களேன், சத்தியமா உங்களால நடக்க முடியாது. கால் வைக்கும் போதே ஒரு மாதிரி இந்த குப்பை குத்துறது ஒரு மாதிரி நமக்கே ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும் ப்ரோ. ஆனா அவன் பாட்டுக்கு செருப்பை போட்டு ஜாலியா சுத்துறதுனால என்ன வேணா குப்பையா கிடக்கட்டுப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி இருக்காங்க. அப்படிதான் இருக்காங்க ப்ரோ. நல்லா ஸ்வீட்டை தின்னுட்டு பெட்டு கீழே அப்படி போட்டு வச்சிருந்தது, என்ன கவர்னாலும் பெட்டு கீழே கிடக்கு, குப்பை மாதிரி தான் வச்சிருக்காங்க அந்த வீடு. குப்பை தான், சிம்பிளா சொல்ல போனா குப்பை தான். லாஸ்ட் சீசன்லாம் தீபக் அவர்கள் அவருக்கான கேப்டன்சில பல பலன்னு வச்சார் அந்த வீட்டை, நல்லா பண்ணியிருந்தார். செருப்பு கூட இப்படி இருந்திருந்தா இப்படி திருப்பி வைக்க சொல்லுவார், அந்த அளவுக்கு பண்ணாப்ல. இந்த சீசன் குப்பை மாதிரி போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில சேதனை அட்டி வினோத்தை போட்டு பொழக்கிறாப்ல. பட் இன்னைக்கு நிறைய சப்போர்ட் இருக்கதா தான் நான் கேள்விப்பட்டேன். என்னென்ன விஷயம் அப்படிங்கறத நம்ம அடுத்த அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை நான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடிக்க வேண்டிய பார்வையெல்லாம் அடிக்க மாட்டாங்க, சைட்ல இருக்க வினோத்தை தான் அடிப்பாங்க. வேலை செய்யாத பார்வை எழுப்பிட்டு அடிக்க வேண்டியதுதான், ஏமா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு கேட்ட வினோத்தை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்லன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.